மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உழவனோர் மன்னர் நாற்று முடியிருக்கும் அவர் தலையில், உழவனோர் வீரர் என்றால் போர் இருக்கும் அவன் களத்தில், உழவனோர் ஓவியன் வயல் அனைத்தும் அவன் வரைந்த சித்திரம், உழவன் ஓர் தெய்வம் உயிர்களை காப்பதால் என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உழவர்களை போற்றியிருப்பதை எப்போதும் கருத்தில் நிறுத்தியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உழவர் நலன் காக்கவும் உழவு தொழிலை உயர்த்தவுமான அனைத்து செயல்பாடுகளையும் சிறப்பாக மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ளார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படவும் தமிழ்நாட்டை வேளாண்மை செழிக்கவும் வகையிலும் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் தற்போதுள்ள வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து திட்டங்களும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று கூறி கடந்த ஐந்து ஆண்டுகளும் இத்துறைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், இம்மாமன்றத்தின் உறுப்பினர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னோடி மாநிலமாம் தமிழ்நாட்டில் ஐந்து வேளாண் நிதிநிலை அறிக்கைகளையும் சிறப்பாக தயாரித்து இந்த மாமன்றத்தில் படைத்தது போலவே ஐந்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட சாதனைகளை உள்ளடக்கி இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை உருவாக்கிட எனக்கு உறுதுணையாக இருந்த தலைமைச் செயலாளர் திரு நா முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், நிதித்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் திரு தா உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், மேலாண்மை வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் தட்சிணாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களுக்கும், அத்துறை தலைவர்களுக்கும் என மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க வேளாண்மை, ஓங்குக உழவர் நலன். நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முழு அறிக்கையை தமிழ்நாட்டு மக்களை பேராதரவுடன் வெற்றி பெற்று அமையும் Dravida model two point O ஆட்சியில் அடுத்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வெளியிடுவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதே அவையில் சுட்டிக்காட்டியது போல மீண்டும் வருவோம், தமிழ்நாடு வாழ மீண்டும் மீண்டும் வருவோம், மீண்டும் ஆள்வோம், மீண்டும் மீண்டும் ஆள்வோம்.